அன்புக்குரியவர்களே, என்னுடைய கல்லூரி நண்பர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தமே அஞ்சு பேர் தான். நாங்கள் ஆறு பேர் தான் எப்பயும் ஒன்றா இருப்போம். இதில் நாங்கள் ஒரு மூணு பேர் வந்து ஆசிரியர் தொழிலுக்கு போயிட்டோம். மீதி ஒருத்தவன் வந்து போலீஸ் எஸ்ஐ ஆகிட்டான், இன்னும் ஒருத்தவன் ரெவென்யூ சர்வீஸ் போயிட்டான். கடைசி நண்பன் ஒருத்தவன் இருந்தாங்க. அவன் அவங்க அப்பா வந்து ஆட்டோ டிரைவர். அவங்க வீட்டில் ரெண்டே பிள்ளைங்க. ரொம்ப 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 புவர், வசதி கம்மி. ஆனால் இவன் தன்னை வசதி கம்மியாச்சே ஏதாவது வேலைக்கு போவோம் அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க. சும்மா ஊர் சுற்றிக்கிட்டு திரிவான். நானே வந்து அவனுக்கு ரெண்டு மூணு தடவை உதவி செஞ்சுருக்கிறேன், ஏதோ வசதி இல்லைன்றதால. இப்படிப்பட்ட நண்பன் கொஞ்ச நாள் அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தவன் திடீர்னு யாரோ ஒரு அரசியல்வாதியை போய் காக்கா பிடிச்சி உக்காந்துட்டான். அவர் கூட தேசிய கட்சி, அவர் கூடயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். அவருடைய சூட்கேஸு, அவருடைய டைரி தூக்கிட்டு அவர் பின்னாலே நடந்து போகிறது, இப்படியெல்லாம் இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒன்றுமே இருக்காதுங்க. இவன் பார்த்தீங்கன்னா கதர் வேட்டி கதர் சட்டை கத்தி மாதிரி இருக்கும். அப்படியே அயன் பண்ணி மொட்டை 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 அப்படின்னு போட்டுக்கிட்டு திரிவாங்க. நான் கூட அவனை எப்போயாவது டீ ஒன்றா சாப்பிடும்போது கேட்குறது உண்டு, ஏண்டா எங் நான் ஒரு வா ஸ்கூல் பிரின்ஸிபலாக இருக்கிறேன், என்னாலேயே நாலு அஞ்சு செட்டுக்கு மேலே வச்சு ட்ரெஸ் போட முடியல, அதையே நான் காலையில் இருந்து அயன் பண்ணிக்கிட்டு திரியிறேன், நீ எப்படி எப்போ பார்த்தாலும் இப்படி பல பல பலன்னு இருக்கிற, எப்படிரா இதுன்னா? ஒரு இருபது செட்டு துணியை எடுத்து வச்சுட்டேன்டா, அதை அப்படியே பா இதுதான்டா எனக்கு அரசியலில் மூலதனம். நான் வந்து உன்ன மாதிரி கலர் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு போனால் எவனும் காசு கொடுக்க மாட்டான். இதே மாதிரி மொட மொட மொதன்னு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு பஞ்சாயத்தில் உக்காந்துக்குவேன். பஞ்சாயத்துக்கா பஞ்சம், ஏதாவது ஒரு டிஸ்பியூட்டு அது இதுன்னு நடக்கும். பெரிய பணக்கார இடத்துல பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்தில் எல்லா கட்சிக்காரனும் போவோம். நானும் முன்னால் போய் உக்காந்துக்குவேன். பஞ்சாயத்து முடியும். முடித்த உடனே ஒவ்வொரு கட்சிக்காரனுக்கும் ஒரு குறிப்பிட்ட காசு கொடுப்பாங்க, எனக்கும் வந்துடும். அவ்வளோதான். இந்த வேட்டி சட்டை மட்டும்தான் மூலதனம், கட்சி அடையாள அட்டை தான் மூலதனம். நமக்கு வருமானம் தினமும் எப்படியாவது வந்து சேர்ந்துருண்டா அப்படின்னா எனக்கு அரசியலில் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் போல் இருக்குதே அப்படின்னு நினச்சேன். ஆனால் தோணலை அரசியலில் நுழையணுன்ட்டு. ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க. நான் வந்து கொஞ்சம் டச்சு விட்டு போச்சு, வெளியூர் போயிட்டேன். போயிட்டு திரும்ப வந்தேன் அதே ஊருக்கு வந்து அப்படியே டூ வீலரில் போயிட்டுருக்கேன். போயிட்டுருக்கும்போது பா- பார்த்தா கொஞ்சம் பெட்ரோல் போட வேண்டியிருந்து நேராக போயிட்டு ஒரு பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் அடித்தேன். அடிச்சுட்டு வண்டி ஏர் செக் பண்ணலான்னு நிறுத்துகிறேன். ஒரு பையன் ஓடியாந்தான். சார், எங்கள் முதலாளி உங்களை கூப்பிட்றாரு அப்படின்னா. யார் அது உங்கள் முதலாளின்னு? உள்ளே உட்காந்துருக்காரு, கூப்பிட்றாரு அப்படின்னா. நேராக போனேங்க. எனக்கு மயக்கம் வராத குறைங்க. அந்த பெட்ரோல் பங்க்கு ஓனரே நம்ம அந்த கதர் சட்டை பார்ட்டி சொன்னல, அவன் தாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, எவ்வளோ பெரிய பங்கு, என்னடா இது அப்படின்னு. இது அரசியலில் அடுத்த கட்டண்டா மாப்பிள்ள அப்படின்னா. என்னடா என்ன, அப்படியே லோக்கலில் கட்சிக்காரங்கிட்ட சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஒரு எலெக்ஷனில் ஒர்க் பண்ணேன். நான் ஒர்க் பண்ண ஆள் ஜெயிச்சு எம்பி ஆகிட்டாரு. எம்பிக்கு பிஏ ஆகிட்டேன். ஓரளவுக்கு இந்த பிஏ இங்கிலீஷ் அது இது இருக்கவே அதை வச்சுக்கிட்டு எம்பி அண்ணனுக்கு அவ்வளோவா விவரம் பத்தாது, அவர் சொல்கிறதுக்கெல்லாம் மெயில் போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு நான் இப்போ காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். அவர் புண்ணியத்தில் பெட்ரோல் பங்க் ஒன்று கிடச்சிது. இப்போ அடுத்த மாதம் வந்து கேஸ் ஏஜென்சி ஒன்று பக்கத்து ஊருக்கு வாங்குறேன். நிம்மதியாக வாழ்க்கையில் செட்டில் ஆகிட்டேன்டா. நான் கேட்டேன், அதுக்கப்புறம் மேலே படிச்சேடான்னு. அரசியல் தாண்டா படித்தேன். அரசியல் ஏமாத்தாதுடா, இது மாதிரி அழகாக செட்டில் ஆகிட்டேன் நான் அப்படின்னு சொன்னான். எனக்கு யோசிச்சு பார்க்குறேன், எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புறது, அரசியலில் நுழைஞ்ச எல்லாருமே என் நண்பனை மாதிரி மேலே வந்துடல. அதுக்கு ஒரு தனி திறமை வேணும். அவமானம் தாங்கணும், சூடு சொரணை சுத்தமாக இருக்கக்கூடாது, எப்படி வேணாலும் வாழ கற்றுக்கணும். நம்மள மாதிரி இப்படித்தான் வாழணும்னா வாத்தியாராக தான் இருக்கணும். இதை நினச்சிக்கிட்டு அவன் வாங்கி கொடுத்த காஃபியை குடிச்சிட்டு, சரி வெற்றி அப்படிங்கிறது இப்படியே வரலாம் போல் இருக்குதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வெளியே வந்துட்டேன். வாழ்க வளமுடன்.